துவாதசி அன்று சாப்பிடுவதனால் மட்டும்தான் முழுமையடைகிறது. சரியான சமயத்துல.
ம். ம்.
அம்பரீஷனுடைய கதையெல்லாம் இப்ப ரீசெண்டா இந்த மாதிரி ஏகாதசி பத்தி இன்னொரு கேள்வி ஏதோ ஒரு சேனல்ல கூட நான் கொடுத்துருக்கேன்.
ம்.
அம்பரீஷனுடைய சரித்திரத்தினுடைய இம்பார்ட்டன்ஸே என்ன அப்படின்னு கேட்டா, அம்பரீஷன் துவாதசியில சாப்பிட வேண்டிய சமயம் தவறின்றிருக்கேன்றதான பயம்தான் அம்பரீஷனுக்கு.
ம். தவறின்னு இருக்கு. ம். ம். ம்.
சாப்பாடு தீர்ந்துட்டு போறதுன்னு பயம் இல்லை, சாப்பிட வேண்டியதான பொழுது போயிட்டு போறதேன்னு பயம்.
புரியுது. ம். ம்.
ஆனா இப்ப ஏகாதசி விரதம் இருக்கிறது முக்கியம் இல்லை, அந்த விரதத்தை துவாதசி அன்று சரியான சமயத்துல சாப்பிட்டு தான் முடிக்க வேண்டும்.
ம்.
அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி போகக்கூடாது. ஸோ இப்போ உடனே ஒருத்தர் கேட்பா, அது சார் காத்துல ஏர்லி மார்னிங் 6:30 மணிக்கெல்லாம் அப்படியே காத்துல எழுந்து அப்படியே ஒரு காஃபியை சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இருந்துட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு அப்படியே வந்துட்டு அப்புறம் ஒரு பேப்பர் படிச்சுட்டு மறுபடியும் ஒரு காஃபி சாப்பிட்டு நிதானமா குளிக்க போறது சில பேருக்கு வழக்கம்.
ம்.
இல்லை சில பேருக்கு குளிச்சுட்டு வந்து இன்னொரு காஃபி சாப்பிட்றதுன்னு. 6:30 மணிக்கு சாப்பிடணும். 6:30 மணிக்கு எப்படி சாப்பிடணும்னா, உனக்கு அர்ஜென்ட்டா ஒரு ஆப்ரேஷன், சுகர் டெஸ்ட் எடுக்கணும், இன்னைக்குள்ள சுகர் டெஸ்ட் எடுத்தான எனக்கு பிஃபோர் ஆஃப்டர் எடுக்க வேண்டியது.
ம். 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 ம்.
6 மணிக்கு பிஃபோர் எடுத்துட்டேன், ஆஃப்டர் எனக்கு 10 மணிக்குள்ள எடுத்து கொடுக்கணும்.
ம். ம்.
6 மணிக்கு நீ சாப்பிட்டாதான் 4 ஹவர்ஸ்ன்னா சாப்பிடுவோமா மாட்டோமா?
சாப்பிடுவோம். சாப்பிடுவோம் தானே! கண்டிப்பா.
இத்தனை பிரச்சனைகள் நமக்கு வந்ததுக்கு காரணமே ஒழுங்கா ஏகாதசி விரதம் இல்லாததுனால தான். நமக்கு பாருங்க சைலபதி, இந்த ஏகாதசியினுடைய சிக்னிபிகன்ஸ் என்னன்னா, ஒரு நாள் நம்முடைய உடல் உறுப்புகளுக்கு ஓய்வளிப்பதுன்னு அர்த்தம்.
ம். ஓகே.
அது ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த் கன்ஸ்ட்ரக்ஷன். அது 10 தலை இருக்கிறதான ராவணன் மாதிரி 10 இந்திரியங்களுடைய மனசுதான் ராவணன் நமக்கு.
ம். ம். ம்.
அந்த ராவணனை கண்ட்ரோல் பண்ணணும். பார்த்ததெல்லாம் வாயில போட்டுக்கிறோம், எந்த டைம் வேணா சாப்பிடுவோம், எப்ப கொடுத்தாலும் சாப்பிடுவோம் இல்லையா?
ஆமா. ஆமா.
அதுக்கெல்லாம் நேர காலம் கிடையாது அப்படின்னு நாம வச்சுட்டு இருக்கோம்.
கிடையாது.
ஓகேவா?
ம்.
சோ இதை நாம எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டா, இந்த மனசுல ஒரு பலத்தை சக்தியை உண்டாக்குவதற்காகத்தான் இந்த விரதம் காண்பிக்கப்பட்டிருக்கு.